அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோம்புக்கான ப்ரிப்ரேஷன் தான். முன்னாடியே ரெடி பண்ணியிருக்கணும். எனக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் இந்த வீடியோ வந்து நோம்புக்கு முதல் நாள் தான் எடுத்திருந்தேன். அந்த அன்றைக்கி நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணேன், சகருக்கான சாப்பாடு என்னென்ன வேலைகள்லாம் பார்த்தேன் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோ. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற வீடியோ கொஞ்சமாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வாங்க நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணேன் அப்படின்னு பார்த்துடலாம். நோம்புக்கான ப்ரிப்ரேஷன் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ண வேலை என்ன அப்படின்னா, பேரிச்சம்பழம் எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன் நோம்பாளிங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. நாளைக்கு தான் முதல் நோம்பு ஸ்டார்ட் ஆகுது. அதனால் சாயங்காலம் மகரிப்புக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு அதை தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த நோம்புக்கான முதல் வீடியோ வந்து பேரிச்சம்பழம் வாங்கினதும் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. முத முத எங்களுக்கு ஒருத்தர் வந்து நோம்பு ஸ்டார்ட் ஆக முன்னாடி பேரிச்சம்பழம் கொடுக்கும்போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ஒருத்தர் நம்மளுக்காக நோம்புக்கான உணவு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம நிறைய அவங்களுக்கு துவா செய்யணும். அதேமாரி இன்ஷால்லா நம்மளும் கொடுக்கணும் அப்படின்னு நியத்து வச்சு 2 வருஷமாக கொடுத்துட்ருந்தேன். போன வருஷமே பார்த்திங்கன்னா இன்ஷால்லா அடுத்த வருஷம் புது வீட்டுக்கு போனதுக்கப்புறமா ரமலான் டைம் வந்து இன்னும் அதிகமான பேருக்கு நம்ம கையில் பேரிச்சம்பழம் கொடுக்கணும் அப்படின்னு துவா செஞ்சிருந்தேன். என்னோடய துவா வந்து அல்லாஹ் கபூலாக்குனதுக்காக அல்லாஹ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். என்ன ப்ரிப்ரேஷனுக்காக இங்கே வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, ஸ்ப்ரிங் ரோல் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதில் உள்ள ஸ்டஃபிங்க்கு வந்து வெங்காயம், கொஞ்சம் வெஜிடபிள், அதுக்கப்புறம் நிறைய மஷ்ரூம் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து வெங்காயம் வந்து முழுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்தி வச்சு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா டைம் ரொம்ப ஆகும். ஆனால் பொடிசாக நம்மளுக்கு வந்து கட் பண்ண வராது. அதுக்கு நான் வந்து வெஜிடபிள் ஸ்லைசர் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஏற்கனவே இதில் வந்து ட்ரை பண்ணியிருந்தால் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வெங்காயம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணி தந்துச்சு. அதனால் இதில் தான் இன்றைக்கி வந்து வெஜிடபிள் அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாமே கட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் கட் பண்ணி காட்டுறேன். தொலி உரிச்சிட்டு வெங்காயத்தை வந்து நாலாக கீரல் போட்டு வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா இந்த ஸ்டஃபிங்க்கு தாளிக்கிறதுக்காக வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசாக தான் கட் பண்ணணும். அது கத்தியால் கட் பண்ண முடியாது இல்லையா, அதனால் நாலாக கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் அந்த மாதிரி பொடிசாக நம்மளுக்கு வந்து ஸ்லைஸ் பண்ணி கொடுக்கும். இதுவே கத்தியால் கட் பண்ணும்போது வெங்காயம் வந்து கொஞ்சம் திண்ணமாக வரும், இந்த அளவுக்கு ஸ்லைஸாக வராது. அதனால தான் இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு எவ்வளோ வெங்காயம் தேவைப்படுமோ அது எல்லாத்தையும் நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற வெங்காயத்துலேயும் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். குழம்புக்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா பல்லாரியை ரெண்டாக கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி முழுசாகவே நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஒரு தடவை பிரியாணிக்கு வந்து வெங்காய சமையல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். பல்லாரியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸில் வச்சு துருவும் போது நல்லா மெல்லிசாக வரும். வெங்காய சமையலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேவையான வெங்காயம் எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன், ஸ்லைஸ் பண்ணிட்டேன். இப்போ பெருசாக கட் பண்ண வெங்காயம் எல்லாமே பார்த்திங்கன்னா குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மீதி வந்து ஸ்டஃபிங்க்கு இருக்கட்டும். கத்தி வச்சு கட் பண்ணும்போது கூட இந்த அளவுக்கு ஸ்லைஸாக வராது. இதில் வந்து சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ இதில் பிளேடை வந்து மாற்றி போட்டுக்கிறேன். ரெண்டாவதாக நான் வந்து கேரட் வந்து துருவ போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி பிளேடை மாற்றி போட்டுட்டு கேரட் துருவி எடுத்துக்கிறேன்.
இதுக்கு அடுத்ததாக மஷ்ரூம் வந்து எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி வந்து மஷ்ரூம் வச்சு ஸ்டஃபிங் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். வெறும் வெஜிடபிள் மட்டும் பண்ணுறோம் அப்படின்னா கேரட்டு, பட்டாணி, அப்புறம் பீன்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் பண்ணலாம். நான் இந்த ஸ்டஃபிங்க்கு வந்து மஷ்ரூம் அதிகமாக வைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, பட்டாணி வந்து வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். மஷ்ரூம் வந்து நாலாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் எப்படி துருவணும்னோ அதே மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பச்சை மிளகா ஒன்றே ஒன்று வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஸ்ப்ரிங் ரோலுக்கு வந்து ஷீட் வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸ்டஃபிங் மட்டும்தான் நான் வீட்டில் பண்ண போகிறேன். இந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் வந்து வீட்டிலே பண்ணலாம், ஆனால் அதுக்கு வந்து டைம் ஆகும். நான் எப்போவுமே ஷீட் வந்து கடையில் வாங்கிடுவேன். ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி எடுத்துருக்கேன். இது வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸ்டஃபிங் பண்ணும்போது எப்போவுமே கொஞ்சமாக தான் வந்து எண்ணெய் சேர்க்கணும். நான் இதுக்கு முன்னாடி பண்ணும்போது அதிகமாக எண்ணெய் சேர்த்துட்டேன். அதனால் அந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டு ஃபுல்லாகவே எண்ணெய் ஆயிடுச்சு. அதனால் இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ ஆயிலில் வந்து வெங்காயம் கட் பண்ணதையும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட வாசனைக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1.5 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அதே அளவுக்கு சீரக பொடி சேர்த்துருக்கேன். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெங்காயத்தோடு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா தூள் சேர்க்கணும். நான் வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை வதங்கினதுக்கப்புறமா மஷ்ரூம் வந்து சேர்த்துக்கணும். மஷ்ரூம் வந்து சீக்கிரமாக வதங்கிரும். கொஞ்சமாக மஷ்ரூம் சேர்த்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதுக்கு அடுத்ததாக கேரட்டு, பட்டாணியெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டாணி ஏற்கனவே வேக வச்சு தான் வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். கடைசி சேர்க்க வேண்டியது கொஞ்சமாக தனியாக பொடி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்பு காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வேணுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ப்ரிப்ரேஷன் வந்து சகருக்கான வேலை தான். சகருக்கு எப்படியும் பார்த்திங்கன்னா மட்டன் இருந்துச்சு அப்படின்னா தான் சகர் சாப்பாடு நம்மளுக்கு வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் மட்டன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கைமா எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் குழம்பு இன்றைக்கி வச்சுட்டு கைமா வந்து இன்னொரு நாள் கபாப் பண்ணலாம் அப்படின்னா வேறு ஏதாவது ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகருக்கான குழம்பு வைக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிரும். எப்படியும் தராவியாக தொழுதுட்டு வந்து நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணுவோம். அந்த டைம் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு தாளிச்சிட்டு இருக்கிற டைம் ஆகும். அதுக்கு மொத்தமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலான்னு தான் பண்ணிகிட்ருக்கேன். மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் வீட்டில் திரிச்சது, அதுக்கப்புறம் ஊர்லேருந்து கொண்டு வந்து பார்த்தீங்களா குழம்பு மசாலா தூள் ரெண்டும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருவேன். சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு அப்புறம் எடுத்து வெளியே வச்சுட்டேன் அப்படின்னா நைட் நம்ம தொழுதுட்டு வந்து ஒரு 9 மணிக்கு அப்புறம் கூட குழம்பு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு.
குழம்பு வைக்கிறதுக்கான வேலையை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா காய்கறி ஏதாவது பொரிக்கலாம் அப்படின்னு அவரைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் கொஞ்சமாக கட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த அன்றைக்கி கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லை. அடுத்தடுத்து எல்லா வேலையும் முடிச்சிடணும். ஏன்னா கொஞ்சம் உட்காந்துட்டோம் அப்படின்னா வேலை அப்படியே பார்த்திங்கன்னா இழுத்துருவோம்னு சொல்லிட்டு தான் உடனே வந்து அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த டைம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா தேடுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிரும். அதனால தான். அதனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும்போதே என்னென்ன வேலையை முடிக்க முடியுமோ அது எல்லாத்தையும் முடித்து வச்சுட்டேன். மீதி இருந்த அவரைக்காயும் கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்னொரு நாள் நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. பாதி வேலையை முடிச்சதுக்கப்புறமா மதிய சாப்பாட்டுக்குள்ளே வேலையும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ரோல் ரெடி பண்ணுறதுக்கு 2 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸ்டஃபிங் வந்து நல்லா ஆற வச்சுருந்தேன், அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஸ்ப்ரிங் ரோல் வந்து உள்ளேருந்து எடுத்துடலாம். இந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். காலையிலே தூக்கி வெளியே வச்சுட்டேன். அப்படி இல்லைன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த மேலே உள்ள ஷீட் வந்து ஸ்லைஸ் மாதிரி எடுக்கிறதுக்கு வராது. இப்போ ஒரு காட்டன் துணி போட்டு மூடி வச்சுக்கிறேன், இல்லைன்னா காஞ்சிரும். அதனால தான் நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் வந்து அந்த மேலே உள்ள ஒரு ஷீட்டை எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அடிக்கடி அந்த ஸ்ப்ரிங் ரோல் வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த ஷீட்டை எப்படி மெல்லிசாக எடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது எப்படின்னா அந்த ஷீட்டோட சைடு பக்கம் பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும் மேட்டாப்பில் தெரிகிற மாதிரி இருக்கும். அதில் கத்தி வச்சு லைட்டாக தென்னி விட்டிங்க அப்படின்னா ஒரு ஷீட்டு மட்டும் தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு சைடு நல்லா அழுத்தமாக கையை வச்சு பிடிச்சிட்டு ஷீட்டை மெல்லிசாக உருவி எடுத்தோம் அப்படின்னா கட்டாகாமல் வந்துடும். இல்லை அப்படின்னா பாதியாக கிழிஞ்சிட்டு போயிடும். இப்போ ஒரு ஷீட் வந்து எடுத்துட்டேன். அதில் வந்து உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கிறேன். ஸோ இது ஒட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து அந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் வந்து நல்லாவே ஒட்டும். இப்போ இந்த அளவுக்கு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே சுருட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாவே ஒட்டிடும். ஒரு ஸ்ப்ரிங் ரோல் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு தட்டில் வச்சுட்டு திரும்ப வந்து ஷீட்டை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கேன். அதே மாதிரி கத்தி வச்சு ஒரு ஷீட்டை அப்படி தென்னி எடுத்தோம் அப்படின்னா அப்படியே மெல்லிசாக வந்துடும். இந்த பக்கமாக நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணும். நான் இந்த இடம் வந்து 2 ஷீட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஷீட்டில் வந்து ஸ்டஃபிங் வச்சேன். அது வந்து எனக்கு வந்து உள்ளே வச்சிருந்த ஸ்டஃபிங் எல்லாமே வெளியே தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் திண்ணமாக வந்து ஸ்டஃபிங் வைப்போம் அப்படின்னு 2 ஷீட் எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு பக்கத்தில் வச்சு எப்படி வந்து நான் ரோல் பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறேன். முக்கோணமாக தான் வைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஷீட்டை எப்படி வைக்கணும், அப்படியே ரோல் பண்ணிட வேண்டியதான். எனக்கு வந்து இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லாம் தடவி மடித்து கொடுப்பாங்களா அந்த மாதிரி தான் தோணுச்சு. உள்ளே வச்சிருந்த ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு 3 பக்கம் நல்லா மடிச்சுட்டு மைதா மாவை அதில் நல்லா டிப் பண்ணிடணும். அந்த மாதிரி பண்ணுறதுனால ஷீட் வந்து வெளியே பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதனால தான். மறுபடியும் மேலே ஏதாவது விரிசல் எதுவும் தெரியிற மாதிரி இருந்துச்சுன்னா திரும்ப மைதா மாவை வச்சு நல்லா கவர் பண்ணிட வேண்டியதான். இனி மீதி இருக்கிற ஸ்டஃபிங்க்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஷீட் எடுத்து நம்ம அதே மாதிரி ரோல் பண்ண வேண்டியதான். இனி மீதி இருக்கிறதையும் பார்த்திங்கன்னா ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்ப்ரிங் ரோல் வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து ரெண்டு ரெண்டு ஷீட்டாக எடுத்திருக்கேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடியும் அப்படின்னு. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் ரோல் வந்து ரெடி பண்ணிட்டேன். 2 ஷீட்டில் நான் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் மீதி இருக்கிற ஷீட் வந்து ஒரு கவரில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இன்னொரு நாள் வந்து வேறு ஏதாவது ஸ்டஃபிங் கைமா வச்சு ஸ்டஃபிங் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு மேலே இன்னொரு லைன் வச்சுக்கலாம். அந்த மாதிரி கவர் போட்டு வைக்கிறதுனால நம்ம வந்து அந்த ஸ்ப்ரிங் ரோல் தனியாக எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நான் வந்து கவர்லலாம் வைக்கல, சும்மா அப்படியே வச்சுட்டேன். நான் வந்து கொஞ்சம் திக்காக பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் ஒட்டாமே வரும். இப்போ காலையிலேருந்து ஸ்டஃபிங்க்கான வேலை, சகருக்கான வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். இப்போ கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டு மீதி என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதுக்கப்புறம் நான் பார்க்கக்கூடிய வேலை வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இந்த வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தண்ணி அதிகமாக குடிப்போம். அப்போ வந்து இந்த மண்பானையில் ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். அதனால தான் என்கிட்ட வந்து மண்பானை இருந்துச்சு, அது வந்து இவ்வளோ நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ இந்த வெயிலுக்கு அதுவும் நோம்பு டைம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் அது நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த பயங்கரமான வெயிலில் வந்து நோம்பு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. நோம்பு திறந்ததும் ஃபஸ்ட்டு தண்ணி தான் குடிப்போம். ஸோ ஒரு டம்ளர் தண்ணி குடித்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்டாண்டு ஏற்கனவே வாங்கியே வச்சுருந்தேன் மண்பானை வைக்கிறதுக்காக, அதில் தான் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு தண்ணி குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக 2 நாளே தொண்டை கட்டிடும். மண்பானை தண்ணி ஒன்றும் செய்யாது, ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. மண்பானை தண்ணி குடிக்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெட்டி வேர், அப்புறம் நன்னாரி விதை எல்லாமே போட்டு வைப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு நான் எதுவுமே போடலை, சும்மா குடித்தாலே இது டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ நான் இதில் வந்து ஒரு குடம் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ மண்பானையில் தண்ணி ஊற்றினாலும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் சில்லுன்னே ஆகாது. அதனால் ஒரு காட்டன் துணியை நல்லா பிழிஞ்சு அந்த மண்பானை மேலே சுற்றி வைக்க போகிறேன். அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து சீக்கிரம் நம்மளுக்கு வந்து சில்லுன்னு ஆயிரும், குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நோம்பு திறக்கிற நேரம் நம்ம லெமன் ஜூஸ்லாம் பண்ணுவோம் தெரியுமா, அதுக்கு இந்த மண்பானை தண்ணி யூஸ் பண்ணி பண்ணும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மண்பானை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதையும் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கிறது உங்களுக்கு நோம்பில் ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த வேலை முடியும் போது டைம் பார்த்திங்கன்னா 5:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரீசரில் இருந்து அந்த மட்டன் மசாலா தடவி வச்சுருந்தேன் இல்லையா குழம்புக்கு, அதையும் எடுத்து வெளியே வச்சுட்டேன். எப்படி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மகரிப் ஆயிரும், அதுக்கப்புறம் தராவியாக தொழுவ போயிடும். வந்ததுக்கப்புறம் எடுத்து வெளியே வச்சு நம்ம சமையல் பண்ணுறதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு. நாளைக்கு தான் நோன்பு அப்படிங்கிறத அல்ஹம்துலில்லாஹ் அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தராவியாக நடத்துனாங்க. எல்லாமே தொழுதுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ 9 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி இட்லியை வச்சிடலாம் அப்படின்னு அதையும் ரெடி பண்ணிட்டேன். டைம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் சகருக்கான வேலை எதுவுமே ஓடாது. நல்லபடியாக நான் எல்லாத்தையும் முடித்து வச்சதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. இட்லியை வைக்கிறதுக்கு நான் துணி எதுவுமே போட மாட்டேன். அது கொஞ்சம் எனக்கு வேலை ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால அந்த பாத்திரத்துலேயே ஒரு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு எடுத்துட்டோம், சூட்டோடு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். சூடாக இட்லியை வச்சு சட்னியை ரெடி பண்ணிட்டேன். இது முடியறதுக்கே அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. கையோட எல்லோருக்கும் சாப்பாடும் வச்சு கொடுத்துட்டு சகருக்கான வேலையை நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சகருக்கு வந்து குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஏற்கனவே மசாலாவில் வந்து மட்டன் எல்லாம் போட்டு விரவி வச்சுருந்தேன். அதனால் எனக்கு வேலை முடிஞ்சுது. இல்லை அப்படின்னா இந்த டைம் போட்டு நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அதிலே கொஞ்சம் பாதி நேரம் போயிருக்கும். குக்கரில் வந்து மட்டன் மசாலாவோட தரவுனது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ இப்போ வந்து ஒரு குக்கரை மூடிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா கறி வந்துடும். அதுக்கப்புறம் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அரைச்சி வச்சிருந்த தேங்காய் அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். அந்த சைடு பார்த்திங்கன்னா இட்லிக்கு ஊற்றி வச்சுருந்தேன், அது வந்து ரெடி ஆயிடுச்சு. சகருக்கான சோறும் பார்த்திங்கன்னா உல வச்சுட்டேன், கொதிச்சிட்ருக்கு.
இப்போ நான் வந்து அவரைக்காய் பொரிக்க போகிறேன். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். காலையில் பார்த்திங்கன்னா ஸ்லைசரில் வந்து துருவி வச்சுருந்தேன்ல, அந்த வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா அவரைக்காய் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மசாலாத்தூள் என்னெல்லாம் சேர்ப்பேன் அப்படின்னா, ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து தேங்காய் பூண்டு இதோடு சேர்த்து அரைச்சி போடுறதுக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மிளகாய் தூள் மஞ்சள் தூளும் சேர்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லா சீக்கிரமாக வேகும். அதனால் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அந்த சைடு கறி வந்து வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து சோறு வந்து வடிக்க போகிறேன். நல்லாவே வெந்துருச்சு. ஸோ இதை வடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வேளை முடிஞ்சுது. இப்போ தேங்காயில் வந்து பச்சை மிளகா பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஸோ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அவரைக்காய் நல்லா கலந்து விட்டு இறக்கிற வேண்டியதுதான். இப்போ சோறு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து அவரைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்து மட்டன் குழம்பு மட்டும்தான். கறி வந்து நல்லாவே வெந்துருச்சு. இதை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேங்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அரைச்சி. அதையும் இதோட கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சிட வேண்டியதான். இதில் வந்து நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்க்கல. அது வந்து கொஞ்சம் வாயுவாக இருக்குமே அப்படின்னு உருளைக்கிழங்கு மட்டும் சேர்க்காம வெறும் மட்டன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்க வேண்டியதான். நான் இந்த தடவை வந்து குழம்பு மசாலாத்தூள் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஜாஸ்தி போட்டோம் அப்படின்னா சகர் டைம் ரொம்ப காரமாயிரும். அதனால தான் இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி கிச்சன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் நாளையிலேருந்து முதல் நோம்பு நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த நோம்புக்கு நம்ம எவ்வளோ துவா கேட்டாலும் இன்ஷால்லா கண்டிப்பாக கபூலாகும். நிறைய துவா செய்யுங்க. கண்டிப்பாக மழைக்காகவும் துவா செய்யணும். ஏன்னா இந்த மழை இல்லாமல் பார்த்திங்கன்னா ஸோ எங்கேயுமே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இல்லாமல் போயிடுச்சு. பெங்களூர்லேயே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிருச்சு தண்ணி இல்லாமல். எல்லா ஊர்லேயும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல மழை பெய்யணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பிரச்சனை சரியாகும். கண்டிப்பாக எல்லாருமே துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. அஸ்ஸலாமு அலைக்கும்.